மதுரையைச் சேர்ந்த ஒரு சாவுராஷ்டிர சமூக வியாபாரி தன் மகள் புஷ்கலையுடன் திருவிதாங்கூர் சென்று கொண்டிருந்தார். வழியில் மதம் பிடித்த யானை ஒன்று அவர்களைத் துரத்தியது. அப்போது அங்கு தோன்றிய இளைஞன் ஒருவன் அந்த யானையை அடக்கி வியாபாரியையும் அவர் மகளையும் காப்பாற்றினான். உயிர் பிழைத்த வியாபாரி அந்த இளைஞனுக்கு நன்றி கூறி என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், உங்கள் மகளை எனக்கு மணம் முடித்துத் தாருங்கள் என்று கேட்டார். வியாபாரியும் அதற்குச் சம்மதித்ததும் அந்த இளைஞன் அங்கிருந்து மறைந்து விட்டார். பின்னர் Aryankavu கோயிலுக்குச் சென்ற வியாபாரி அங்கு கருவறையில் இருந்த சாஸ்தாவின் உருவம் காட்டில் தன்னை காப்பாற்றிய இளைஞனின் உருவத்தில் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். தன் மகளை மணக்க விரும்பியே சாஸ்தா இவ்வாறு ஒரு திருவிளையாடல் புரிந்ததை உணர்ந்தார். தன் மகள் புஷ்கலையை சாஸ்தாவுக்கே திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்தார். ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் Ayyappan Pushkala திருமண நிகழ்வு Aryankavu கோயிலில் சிறப்பாக நடைபெறுகிறது. திருமணத் தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது.